வணக்கம். கந்தர் அனுபூதியினுடைய 49வது பாடல். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு செய்விப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு செய்விப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. இந்த பாடல் என்ன சொல்லுது என்றால், பரமாத்மாவிலிருந்து பிறந்த ஜீவாத்மா நாம் தான். நாம் இன்னமும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் ஒவ்வொருவரும் நாமே செய்த வினைப்பயன் காரணமாக அந்த வினைப்பயனுக்கு ஏற்ற ஒத்த உடம்பை பெற்று ஒத்த கர்ம வினை உடையவர்களோடு சேர்ந்து இந்த மானிட பிறவியை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்வதே அந்த வினைப்பயனை கழிப்பதற்கு தான். பல தடவை சொல்லியிருக்குது. இந்த வினைப்பயனை கழிக்கும்போது எப்பொழுது இறைவன் ஞானகுருவாக வெளிப்படுகிறானோ அப்பொழுது பழைய சஞ்சித கர்மம் என்று சொல்லக்கூடிய வினைப்பயன்கள் பூரா போயிடும். அடுத்து நாம் நல்லொழுக்க நெறியில் நின்று இந்த பிராரத்தை கர்மத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தால் ஆகாமியம் என்று சொல்லக்கூடிய எதிர்கால வினைகளும் இல்லாமல் போய்விடும். அப்போ இந்த பிராரத்தத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு நாம் நம்மளுடைய ஜீவன் சிவனோடு போய் சேர்ந்து விடும். புரியுதா? அது சுருக்கமான வழி. ஆனால் நம்ம அப்படி செய்ய முடியாது. பாசம் என்னும் வலையில் போய் சிக்கிக்கொள்கிற விலங்குல நாமே பூட்டிக் கொள்கிறோம். ஆசை என்னும் விலங்கை நாமே அணிந்து கொள்கிறோம். அந்த ஆசா நிகழம் துகளாயின பின் தான் பேச அனுபூதி பிறக்கும்னு சொல்றாரு ஒரு பாட்டில். இதுக்கு யாராவது உதவி செய்ய முடியுமா ஐயா? உதவி செய்ய முடியாது. அப்பா உதவி செய்ய முடியுமா? அம்மா உதவி செய்ய முடியுமா? அல்லது அண்ணன் தம்பி உதவி செய்ய முடியுமா? உதவி செய்ய முடியாது. ஏன்னா இறைவனை நோக்கிய பயணத்தில் ஒவ்வொரு ஆன்மாவும் தனி. அதை நீங்கள் உணரணும். அதை உணர்ந்துட்டோம்னா இறைவனை நோக்கிய நம்மளுடைய பயணம் தன்னந்தனியானதுங்க. அதைத்தான் இந்த பாட்டு சொல்லுது. அது தன்னந்தனி. நீயே முயற்சி பண்ணி இறைவனை நோக்கி முன்னேறுவதற்கு நீ உன்னுடைய ஆன்மா முயற்சி செய்ய வேண்டும், உன்னுடைய ஜீவன் முயற்சி செய்ய வேண்டும், உன்னுடைய சிந்தை முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய முயற்சிக்கு தக்கபடி பலன் கிடைக்கும். அதுக்கு யாருமே உதவி செய்ய முடியாது. இதை நினைச்சிட்டாலே பற்று பாசங்கள் குறைஞ்சிடும். ஒவ்வொருவரும் தனித்தனியாகத்தான் இறைவனை அடைய முடியும். இப்போ எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன, அவையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதைத்தான் இந்த பாட்டில் சொல்லுது. விதவிதமான ஆன்மீகத்தினுடைய பெயரை கொண்டு விதவிதமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு நான் இறைவனை கூட்டிச் செல்கிறேன் என்று எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன. நீங்கள் அதில் போய் சேர்ந்தா இறைவனை அடைய முடியுமா? இறைவனை அடைவதற்கு நீங்கள் தன்னந்தனியாகத்தான் முயற்சி செய்யணும் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுதுங்க. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு செவிப்பதுவோ. தன்னந்தனியாக ஒருவன் இறைவனை நினைத்து கொண்டு, இறைவனை பற்றி பேசிக்கொண்டு, இறைவனை பற்றி பாடிக்கொண்டு, இறைவனை பற்றி எழுதி கொண்டு சதா சர்வகாலமாக காலமும் இறைவன் அவனுக்கு அளித்த ஞானத்தை இறைவனை பற்றி பேசுவதற்கும், இறைவனை பற்றி சிந்திப்பதற்கும், இறைவனை பற்றி எழுதுவதற்கும், இறைவனை பற்றி பாடுவதற்கும் அவனுக்கு கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி வந்தானே ஆனால் இறைவனே ஞான குருவாக வந்து அவனை கைதூக்கி கொண்டு சென்று விடுவார். நீ ஒரு அடி வந்தால் அவன் 10 அடி முன்னால் வருவான். அதுக்கு நீ தான் முயற்சி செய்ய வேண்டும். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். அது ஏற்கனவே சொல்லியிருக்காரு. கடவுள் உனக்கு சில பேருக்கு நன்றாக பாடக்கூடிய திறமையை கொடுத்துருப்பாரு. எதுக்கு? டூயட் பாட்டு பாடுறதுக்கா? இல்லை, அவனை பற்றி பாடு. யாம் ஓதிய கல்வியும் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததுனால் அவனை பற்றி நீ பாடுவதற்காக தான் உனக்கு பாடக்கூடிய திறமையை கொடுத்துருக்காரு. சிலர் மணிக்கணக்காக நன்றாக பேசுவாங்க. எதுக்கு? அவனுடைய பெருமைகளை பற்றி பேசு என்பதற்காக அந்த பேச்சுத்திறமையை கொடுத்திருக்கிறார். அதை விட்டு போட்டு என்னத்தையெல்லாமோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னத்தையெல்லாமோ அடித்தொண்டையிலேருந்து கத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாரும் ரசிப்பாங்க. அதுக்காக அதை கொடுத்துருக்கிறாரு. எதற்கு எது கொடுக்கப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். சில பேருக்கு அற்புதமான கவிதை திறமையை கொடுத்துருப்பாங்க. இறைவனை பற்றி எழுதுவதற்கு பயன்படுத்தணும். இறைவன் இல்லைன்னு சொல்றதுக்காக எழுதிக்கிட்டு காலத்தை பொழுதை வம்பாக்கிட்டு வினைப்பயனை கூட்டி கொண்டு செல்வார்கள்.
அப்படியாக நீ ஆன்மீக சிந்தனையோடு இருந்து கொண்டால் நீ அந்த ஞான ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். அந்த ஞான ஆனந்தத்தை அப்பா அம்மா தம்பி தங்கைகளோடு சேர்த்து கூட்டாக அனுபவிக்க முடியாது. சாயங்காலம் ஹோட்டலில் டின்னர் சாப்பிட்றதுக்கு குடும்பத்தோடு போகிற மாதிரி கொண்டு போய் ஞான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியுமா? முடியாது. அதை எப்படி அனுபவிக்க முடியும்? தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு செய்விப்பதுவோ. அவராகவே நாமாகவே உணர வேண்டிய அந்த ஞான ஆனந்தத்தை எப்படி இருக்கும் அந்த ஆனந்தம்னு சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். ஞான ஆனந்தம் கிடைக்குமப்பா அப்படிங்கிற வரைக்கும் தான் சொல்ல முடியும். அதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை அனுபவிச்சவங்க சொல்ல முடியலை, சொல்ல முடியாது. அருணகிரிநாதர் அனுபவித்து விட்டார். நீங்களும் தன் வழியில் எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு, நல்லதுன்னு நினைக்கிறாரு. இந்த உலகம் முழுதும் உய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அதுக்காக இந்த பாட்டு சொல்லியிருக்காரு. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு செய்விப்பதுவோ. இன்னொருத்தனுக்கு எப்படிப்பா சொல்ல முடியும்? மகளுக்கு தாய்தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லணும் எங்கனே அப்படின்னு திருமூலர் கேட்கிறார்ல. முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகற்கு தாய்தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்வது எங்கனே. ஒரு தாய் தன்னுடைய கணவனோட சந்தோஷமா இருந்ததை போய் மகாட்ட சொல்ல முடியுமா? அதே போலதான் அந்த ஞான ஆனந்தத்தை பெற்ற ஒருவன் அந்த ஆனந்தம் எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியாது. நீயே உணர வேண்டும். சொல்ல முடியாத ஒரு பேரின்பத்தை அடைந்ததை சொல்ல முடியாது. பேரின்பம் அடைவதற்கு வழி இருக்கிறது என்று வரைக்கும் தான் சொல்ல முடியும். இன்னொருத்தன்ட்டு சொல்ல முடியாதுப்பா. இறைவனே நீயே வேண்டுமென்றால் பக்தர்களுக்கு சொல்லுன்னு அர்த்தம். நான் சொல்ல முடியாது. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு செவிப்பதுவோ. என்னால் சொல்ல முடியாதுப்பா, ஆனால் நீயே பக்தர்களுக்கு சொல்லலாம் இல்லையா? நீ எப்படிப்பட்டவன்? மின்னும் கதிர்வேல் விகிர்தா, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மின்னும் கதிர்வேல் விகிர்தா, மின்னுகின்ற, மின்னுகின்ற சதா சர்வகாலமும் அப்படியே பளபளன்னு மின்னிக்கொண்டிருக்கும். மின்னும் கதிர்வேல் சூரியனை போன்று பிரகாசிக்கக்கூடியது. மின்னுகின்ற சூரியனை போன்று பிரகாசிக்கக்கூடிய, சூரியன் சுட்டரிக்கக்கூடியது. ஆனால் இந்த பிரகாசம் நம்மளையெல்லாம் காக்கக்கூடியது. அதான் ஒளி பொருந்திய அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தி குளிர்விக்கக்கூடிய அந்த குளிர்ச்சியான ஒளி பொருந்தியன்னு கூட அர்த்தம். மின்னும் கதிர்வேல் விகிர்தா, ஏகன் அநேகன் அல்லவா எவன், பலவிதமான விளையாடல்களை செய்யக்கூடியவனே விகிர்தனே, எண்ணில்லாத தோற்றங்களை உடையவனேன்னு அர்த்தம் விகிர்தான்னா. மின்னும் கதிர்வேல் விகிர்தா, மின்னுகின்ற சூரியனை போன்று ஒளி வீசுகின்ற, சூரியன் சுட்டரிக்கக்கூடிய ஒளியை தரக்கூடியவன், நீயோ குளிர்விக்கக்கூடிய ஒளியை தரக்கூடியவன். அந்த தன்மை வாய்ந்த வேலை ஏந்திய விதவிதமான தோற்றங்களெல்லாம் வந்து மக்களை கைதூக்கி விடக்கூடியவனே விகிர்தனே. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. உன்னை நினைச்சாலே போதும், நினைப்பவர்களுடைய இன்னல்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய கிருபை உடையவனாக நீ இருக்கிறாய், ஒளி பொருந்தியவனே. எப்படிப்பட்டவன் பாருங்க, மின்னுகின்ற சூரியனை போன்று பிரகாசிக்கக்கூடிய, ஆனால் சுட்டரிக்காமல் குளிர்ச்சி பொருந்திய வேலை ஏந்திய பலவிதமான தோற்றங்களிலெல்லாம் வரக்கூடிய வல்லமை உடைய விகிர்தனே, நினைப்பவர்களுடைய இன்னல்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவனே, கிருபை நிறைந்த பிரகாசமான சூரியனை போன்றவனே, நான் எப்படி நான் பெற்ற இன்பத்தை சொல்ல முடியும்? தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவருக்கு நான் எப்படி இசைவிப்பது, நான் எப்படி சொல்ல முடியும்? நீயே சொல்லி இந்த உலகத்து மக்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தி எனக்கு அளித்த அந்த வாய்ப்பை உலக மக்களுக்கு எல்லாம் அளிக்க வேண்டியது தானே, எல்லோரையும் கைதூக்கி விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றார். நானா சொல்ல முடியாது நான் பெற்ற இன்பத்தை, இன்பம் பெற்றேன்னு தான் சொல்லலாம், அந்த இன்பத்தினுடைய தன்மையை சொல்ல முடியாது. ஆனால் நீ சொல்லலாம் இல்லையா, வழங்கியவன் தானே, நீ தான் அற்புதமானவனாச்சே. மின்னுகின்ற சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கின்ற வேலை ஏந்திய விதவிதமான தோட்டங்கள் வரக்கூடிய வல்லமை உடைய, உன்னை நினைப்பவர்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய வல்லமை உடையவனே இறைவனே, இந்த ஞான ஆனந்தம் எப்படி இருக்கும் என்பதை உலக மக்களுக்கு நீயே சொல்லி எல்லாரையும் வந்து ஆற்றுப்படுத்த வேண்டியதுதானே, எல்லோருக்கும் எனக்கு வழங்கிய இன்பத்தை அளிக்க வேண்டியதுதானே என்று இந்த பாடல் கேட்கிறார். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு செவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. 49வது பாடல் நிறைவு. வணக்கம்.